ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, கிருபையின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் போது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார். வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற கதவுகள் எல்லாம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் அடைபட்டு விட்டது, அது நடக்கவில்லையே என்று சோர்ந்து போய் கூட காத்திருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவனாலும் பூட்ட முடியாது, அதை ஒருவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற திட்டங்களை, தீர்மானங்களை, ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் கூட இந்த நாளில நிறைவேற்றி அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். வேதத்துல பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு வழி நடத்தி கொண்டு வரும்போது அநேக போராட்டங்கள், பாடுகள் வருகிறது. வழியில அவர்கள் செங்கடலை பார்க்கும்போது மிகவும் கலங்கி போய் இருக்கிறார்கள். ஆண்டவர் அதுல ஒரு வாசலை திறந்தது இரண்டாக பிளக்க செய்த தேவன். அப்படி அற்புதமாய் இஸ்ரவேல் ஜனங்களை அன்று நடத்தி வந்த தேவன் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். நம்மோடு கூட இந்த வீடியோவை பார்க்கிற உங்களோடு கூட வாக்குத்தத்தமாய் பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு நான் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார். திறந்த ஆசீர்வாதங்களை அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்கள், எந்த காரியத்துல ஒரு ஆசீர்வாதம் என்று எதிர்பார்த்து இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு விசுவாசத்தோடு காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அந்த அற்புதத்தை யாராலும் பூட்ட முடியாது. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் அப்படிப்பட்ட அற்புதங்களை உங்களுக்கு செய்வார். எந்த காரியத்தில் ஆசீர்வாதம் வேண்டும் என்று காத்திருக்கிறீர்கள்? ஒருவேளை சுகமில்லை என்று நீங்கள் காத்திருக்கலாம். ஒருவேளை இந்த ஆசீர்வாதம் எனக்கு இருந்தா நல்லா இருக்கும், இது தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதே, இது எனக்கு திறக்காமல் பூட்டப்பட்ட கதவாய் இருக்கிறதே என்று ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாய் தேவன் உங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடிக்கூட ஒரு விசையாய் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ நான் திறந்த வாசலை உனக்கு வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொன்னபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே.
யார் யார் அநேக நாட்களாய் நெடுநாட்களாய் உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, இது நடக்கவில்லையே என்று சோர்ந்து போய் வேதனையோடு கவலையோடு கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, அவர்களோடு நீங்க பேசினபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவருக்கு நீங்க வைத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்காய் நன்றி அப்பா. எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்துல உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். பலவீனத்தோடு சுகவீனத்தோடு சோர்ந்து போய் இனி அவ்வளவுதானா, நான் மீள முடியாதா என்று காத்து கொண்டிருக்கிற கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றி அவர்கள் ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், பலப்படுத்துகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.